TNPSC group four எக்ஸாமுக்கான நியூ டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்படியே தொடர்ச்சியாக படிச்சுட்டு வந்தாலே ஆறு மாதத்துலேயே எல்லா டாப்பிக்குமே கவர் பண்ணிடலாம். டெய்லி என்னென்ன படிக்கணுன்ற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு டெலகிராம்லேயே கொடுத்துருவோம், செக் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி ரெண்டு டெஸ்ட் நடக்கும். இன்றைக்கி ஈவினிங் ஆறு முப்பதுக்கு பொதுத்தமிழில் பத்தாம் வகுப்பு இயல் ஒன்று ரெண்டுக்கான டெஸ்ட்டும், எட்டு முப்பதுக்கு டென்த்து வரலாறுல ஃபிஃப்த்து லெசன் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களும் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். இந்த டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பரும் டெலகிராம் குரூப்லேயே இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் பொதுத்தமிழில் பத்தாம் வகுப்பு இயல் ஒன்று ரெண்டுக்கான முப்பது வினாக்கள் பார்க்கலாம். எவ்வளோ வினாக்களுக்கு உங்களால் பதிலளிக்க முடியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. சார்பெழுத்து பத்து வகைப்படும். ஒன்று வந்து சரி. சார்பெழுத்து பத்து வகைப்படும். பத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிர்மெய், ஆயுதம், உயிரளப்பெடை, ஒற்றளப்பெடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், அவுகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுதம். இதுதான் பத்து. அடுத்தது உயிரளப்பெடை மூன்று வகைப்படும். ரெண்டும் சரிதான். உயிரளப்பெடை மூன்று வகைப்படும். என்னன்னு பார்த்தீங்கன்னா செய்யுளிசை அளப்படை, இன்னிசை அளப்படை, சொல்லிசை அளப்படை. இதில் மொதல் ரெண்டுமே சரிதான். மூணு, ஒற்றளப்பெடையில் அளப்பெடுக்கும் மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை பத்து. இது வந்து தவறு. ஒற்றளப்படையில் அளப்பெடுக்கும் மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை வந்து பதினொன்று. இதில் பத்துன்னு கொடுத்துருக்காங்க. இந்த எழுத்துக்களை வந்து ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா ஞஞன நமன வயல், மொத்தம் பதினோரு எழுத்துக்கள், எல்லாமே மெய் எழுத்து. இதோட ஆயுத எழுத்தும் சேர்ந்து வரும். இதில் தவறானது எதுனா மூணு தான் தவறானது, ஒன்று ரெண்டு தான் சரி. ஆப்ஷன் வந்து ஏ, ஒன்று ரெண்டும் சரி. தொழிற்பெயர் பற்றிய கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. தொழிலை செய்யும் கருத்தாவை குறிக்கும், காலம் காட்டாது, படற்கைக்கு மட்டும் உரியது, மேற்கண்ட எதுவும் இல்லை. இதில் எது தவறானதுன்னா தொழிலை செய்யும் கருத்தாவை குறிக்கும், இதுதான் தவறானது. இது வந்து வினையாளனையும் பெயரை குறிக்கும். இதில் தொழிற்பெயரில் கொடுத்துருக்காங்க, இதுதான் தவறானது. அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. நூல் கொடுத்து ஆசிரியர் பெயர் கேட்டிருக்காங்க. மழையும் புயலும் வா ராமசாமி, தமிழின்பம் ராபி சேதுப்பிள்ளை, நாட்டுப்பற்று மு வரதராசனார், எங்கெங்கு காணினும் மா ராமலிங்கம். மழையும் புயலும் வா ராமசாமி, தமிழின்பம் ராபி சேதுப்பிள்ளை, நாட்டுப்பற்று மு வரதராசனார், எங்கெங்கு காணினும் மா ராமலிங்கம். இல்லை ஆப்ஷன் வந்து ஏ, இதுதான் சரியானது. இதில் நாட்டுப்பற்று மட்டும் கட்டுரை தொகுப்பு. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. எந்த மொழின்னு கேட்டாங்கன்னா தமிழ் மொழி. ஞாயிறு திங்கள் நெஞ்சம் போன்ற அக்ரிணை பொருள்கள் சொல்லுன போலவும் கேட்குன போலவும் அமையும் என்று தொல்காப்பியர் எந்த இயலில் கூறியுள்ளார்? செய்யுளியலில். அடுத்தது கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. வலிமிகின் வலி இல்லை இந்த பாடல் வந்து எந்த நூலை சேர்ந்ததுன்னா புறநானூறுன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து சரி. ரெண்டு, கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது இந்த பாடல் வந்து எந்த நூலை சேர்ந்ததுன்னா புறநானூறுன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே சரிதான். வலிமிகின் வலி இல்லை இந்த பாடல் வந்து எந்த நூலை சேர்ந்ததுன்னா புறநானூறு. இந்த பாடலை பாடியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஐயூர் முடவனார். அடுத்தது கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது இந்த பாடல் வந்து எந்த நூலை சேர்ந்ததுன்னா புறநானூறு. இந்த பாடலை பாடியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா மதுரை இளநாகனார். இல்லை ரெண்டுமே சரிதான். ஒன்று ரெண்டும் சரி. கைத்தொழுது இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. மூன்றாம் வேற்றுமை தொகை. வேறுபாடு அறிந்து கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. கொன்றை, காயா, பிடவம், குருந்தம் இதில் எது பொருந்தாதுன்னு கேட்டிருக்காங்க. இது நாலுமே முல்லை நிலத்திற்குரிய மரமும் பூவும் தான் கொடுத்துருக்காங்க. இதில் மர வகை எதுன்னு பார்த்தீங்கன்னா கொன்றை, காயா, குருந்தம் இது மூணுமே மரம் வகை. இதில் பிடவம் வந்து தான் பூ வகை. பூ வந்து பிடவம். மரம் வகை வந்து கொன்றை, காயா, குருந்தம். இதில் பொருந்தாது எதுனா பிடவம், இதுதான் பொருந்தாது. கீழ்காணும் கூற்றுகளை ஆராய்க. முல்லைப்பாட்டு பத்து பாட்டு நூல்களுள் ஒன்று. ஒன்று வந்து சரி. முல்லைப்பாட்டு பத்து பாட்டு நூல்களுள் ஒன்று. ஒன்று வந்து சரி. ரெண்டு, இது நூற்றி ஐந்து அடிகளை கொண்டது. ரெண்டு வந்து தவறு. முல்லைப்பாட்டு வந்து நூற்றி மூணு அடிகளை கொண்டது. இதில் நூற்றி ஐந்துன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு வந்து தவறு. மூணு, இந்நூல் ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. மூணு சரி. நாலு, பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் இது. நாலும் சரி. இதில் எது தவறுனா இது நூற்றி ஐந்து அடின்னு கொடுத்துருக்காங்க. நூற்றி மூணு அடி தான் வரணும். ஒன்று மூணு நாலு சரி. ரெண்டு மட்டும் தான் தவறு. இதில் எது ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஒன்று மூணு நாலு சரி. ஆப்ஷன் பி தான் சரி. ஒன்று மூணு நாலு சரி. களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றி சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்கு சான்று என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. தவறான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. மாம்பிஞ்சு வடு, பலாப்பிஞ்சு மூசு, எல்பிஞ்சு நுழாய், வாழைப்பிஞ்சு கச்சல். இதில் எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. மாப்பிஞ்சு வடு இது வந்து சரியான இணை. பலாப்பிஞ்சு மூசு இதுவும் சரிதான். எல்பிஞ்சு நுழாய் இது வந்து தவறு. எல்பிஞ்சினா கவ்வை இதுதான் சரியானது. இதில் நுழாயின்னு கொடுத்துருக்காங்க, இந்த இணை வந்து தவறு. வாழைப்பிஞ்சு கச்சல் இது சரி. இல்லை தவறான இணை எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. மூணு தான் தவறான இணை. ஆப்ஷன் வந்து சி. பொருந்தாததை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. உலகியல் நூறு, பாவிய கொத்து, தனித்தமிழ் இயக்கம், நூறாசிரியம். இது நாலுமே என்னன்னு பார்த்தோம்னா நூல்கள் பெயர். இதில் உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம் இந்த மூணு நூலுமே பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல். இதில் தனித்தமிழ் இயக்கம் மட்டும் இளங்குமரனார் இயற்றிய நூல். இதில் பொருந்தாது எதுன்னு பார்த்தீங்கன்னா தனித்தமிழ் இயக்கம், இதுதான் பொருந்தாது. அடுத்தது இலக்கண குறிப்பு தருக. சாரை பாம்பு இரு பெயரோட்டு பண்பு தொகை. இலக்கண குறிப்பு தருக. சாரை பாம்பு இரு பெயரோட்டு பண்பு தொகை. உனக்கு பாட்டுக்கள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம் என பாடியவர் பாரதியார். உனக்கு பாட்டுக்கள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம் என பாடியவர் யாருன்னா பாரதியார். அடுத்தது பொறுத்துக. குயில் பாட்டு பாரதியார். அதோ அந்த பறவை போல சா முகமது அலி. உலகின் மிக சிறிய தவளை எஸ் ராமகிருஷ்ணன். குயில் பாட்டு வந்து பாரதியார். அதோ அந்த பறவை போல ச முகமது அலி. உலகின் மிக சிறிய தவளை எஸ் ராமகிருஷ்ணன். இதில் ஆப்ஷன் வந்து டி இதுதான் சரியானது. மூணு ரெண்டு ஒன்று. வீணையிலிருந்து கவர்ந்த இசையை எங்கே கொண்டு போய் ஒளித்து வைக்கிறாய் என பாடியவர் அப்துல் ரகுமான். கீழ்கண்ட கூற்றுகள் யாரை பற்றி குறிப்பிடுகிறது? ஒன்று, இயற்பெயர் துரைமாணிக்கம். இல்லை ஒன்று பார்த்தோன்னே தெரியுது, ஆன்சர் வந்து பெருஞ்சித்திரனார். ரெண்டு, தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூலை இயற்றியவர். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு ஆகிய இதழ்களை நடத்தியவர். இல்லை ஆன்சர் வந்து பெருஞ்சித்திரனார். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்றவர் கா சச்சிதானந்தன். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்றவர் யாருன்னா கா சச்சிதானந்தன். அருங்கடி மூதூர் மருங்கில் போகி அடிக்கோடிட்ட சொல்லுக்கான இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. மூதூர்னா பண்பு தொகை, இதான் சரியானது. பல்பல பலவின் பயங்கெழு கொல்லி என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. பல்பல பலவின் பயங்கெழு கொல்லி என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா அகநானூறு. தேவநேய பாவாணர் பற்றிய கூற்றுகளை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். ஒன்று வந்து சரி. ரெண்டு, உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர். இல்லை ரெண்டும் சரி. மூணு, தமிழ் சொல்வளம் என்னும் கட்டுரை சொல்லாய்வு கட்டுரைகள் என்னும் நூலிலிருந்து இடம்பெற்றுள்ளது. மூணும் சரி. இதில் மூணுமே சரிதான், அனைத்தும் சரி. இதுதான் சரியானது. கீழ்கண்ட கூற்றுகள் யாரை குறிப்பிடுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் என்ற பாடல் அடிகளை இயற்றியவர். ரெண்டு, இயற்பெயர் சண்முக சுந்தரம். மூணு, இளம் வயதில் ஏற்றும் ஆற்றல் கொண்டவரான இவர் சந்த கவிமணி என அழைக்கப்படுகிறார். இதில் மூணை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். சந்த கவிமணினா தமிழ் அழகனார், இதுதான் சரியானது. முத்தமிழ் தூய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் என்ற பாடல் அடிகளை இயற்றியவர். இதில் முத்தமிழ் தூய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் என்ற பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்டாங்கன்னா தனிப்பாடல் திரட்டு. இயற்பெயர் வந்து சண்முக சுந்தரம். இளம் வயதில் இயற்றும் ஆற்றல் கொண்டவரான இவர் சந்த கவிமணி என்றும் அழைக்கப்படுகிறார். இல்லை சரியானது எதுனா தமிழ் அழகனார். தமிழ் அழகனார் குறிப்பிடும் மூன்று சங்குகளில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. வெண்சங்கு, பஞ்சசன்யம், வலம்புரி சங்கு, சலஞ்சலம். இல்லை பொருந்தாது எதுனா வலம்புரி சங்கு, இதுதான் பொருந்தாது. தமிழ் அழகனார் குறிப்பிடும் மூன்று சங்குகளில் பொருந்தாது எதுனா வலம்புரி சங்கு. அடுத்தது பொறுத்துக. விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள் நடத்தல், எதிர்மறை தொழிற்பெயர்கள் கொல்லாமை, முதநிலை தொழிற்பெயர் சுடு, முதநிலை திரிந்த தொழிற்பெயர் கேடு. விகுதி பெற்ற தொழிற்பெயர் வந்து நடத்தல், எதிர்மறை தொழிற்பெயர்கள் வந்து கொல்லாமை, முதநிலை தொழிற்பெயர் வந்து சுடு, முதநிலை திரிந்த தொழிற்பெயர் வந்து கேடு. இல்லை ஆப்ஷன் வந்து டி the answer.
எழில் முதல்வன் பற்றிய கூற்றுகளில் தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, மாநில கல்லூரி பேராசிரியராக பணியாற்றியவர். ஒன்று வந்து சரி. ரெண்டு, எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய் முதலிய நூல்களை இயற்றியவர். இதில் ரெண்டும் சரி. இதில் ஃபஸ்ட்டே நம்ம பார்த்துருப்போம் பொறுத்துகளை. எங்கெங்கு காணினும் மா ராமலிங்கம்னு பார்த்துருப்போம். மா ராமலிங்கமும் எழில் முதல்வனும் ஒன்று தான். இல்லை ரெண்டுமே குழப்பிக்காதீங்க. அடுத்தது யாதுமாகி நின்றாய் என்ற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றார். மூணு வந்து தவறு. யாதுமாகி நின்றாய் என்ற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றார்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறு. புதிய உரைநடை என்ற நூலுக்காக தான் சாகித்ய அகாதமி விருது பெற்றார். இல்லை யாதுமாகி நின்றாய் என்ற நூலுக்குன்னு கொடுத்துருக்காங்க. மூணு வந்து தவறு. நாலு, பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணி செய்தவர். நாலும் சரி. இதில் தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. இதுதான் தவறானது. சரியானது என்னன்னா புதிய உரைநடை என்ற நூலுக்காக தான் சாகித்ய அகாதமி விருது பெற்றார். கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு சொல்லோ சொற்தொடரோ இருபொருள் பட வருவது இரட்டுற மொழிதல் அணி ஆகும். ஒன்று வந்து சரி. ரெண்டு, இரட்டுற மொழிதல் அணியை சிலேடை அணி என்றும் அழைப்பர். ரெண்டும் சரி. மூணு, செய்யுளிலும் உரைநடையிலும் சிலேடைகள் பயன்படுத்தப்படுகின்றன. மூணும் சரிதான். நான்கு, மேடை பேச்சில் பயன்படுத்தப்படுவதில்லை. நாலு வந்து தவறு. மேடை பேச்சில் பயன்படுத்தப்படுகிறது, இல்லை பயன்படுத்தப்படுவதில்லைன்னு கொடுத்துருக்காங்க. நாலு வந்து தவறு. இல்லை தவறான கூற்று எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. இதுதான் தவறானது. வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழெடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும் மேற்காணும் கூற்றுகளில் அடிக்கோடிட்ட இடம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. சிறுமலை வந்து திண்டுக்கல் மாவட்டம். இந்த பாடல் வரி வந்து எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். இந்த பாடல் வரி வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். சிறுமலை வந்து எந்த மாவட்டத்தில் உள்ளதுன்னா திண்டுக்கல் மாவட்டம். கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவற்றை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. தாள், நெல், புல் முதலியவற்றின் இலை. ஒன்று வந்து சரி. ரெண்டு, கட்டை, காய்ந்த கொம்பும் கவையும் அடியும். ரெண்டும் சரி. மூணு, இணுக்கு கிளையின் பிரிவு. மூணு வந்து தவறு. இணுக்கு வந்து குச்சியின் பிரிவு. இதில் கிளையின் பிரிவுன்னு கொடுத்துருக்காங்க. மூணு வந்து தான் தவறு. இதில் சரியானது என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. ஒன்று ரெண்டும் தான் சரி, மூணு வந்து தவறு. ஆப்ஷன் வந்து ஏ, ஒன்று ரெண்டும் சரி.
அடுத்தது பொறுத்துக. குறிஞ்சி மலர், நா பார்த்த சாரதி, முதல் தமிழ் கணினி, திருவள்ளுவர், புதிய உரைநடை, எழில் முதல்வன், பச்சை நிழல், உதயசங்கர். குறிஞ்சி மலர், நா பார்த்த சாரதி, முதல் தமிழ் கணினி, திருவள்ளுவர், புதிய உரைநடை, எழில் முதல்வன், பச்சை நிழல், உதயசங்கர். இல்லை ஆப்ஷன் வந்து சி the answer. இதில் திருவள்ளுவர் பெயரில் முதல் தமிழ் மடிக்கணினி எப்பொழுது வெளியானதுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் செப்டம்பர் மாதம். திருவள்ளுவர் பெயரில் முதல் தமிழ் மடிக்கணினி எப்பொழுது வெளியானதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு செப்டம்பர் மாதம். சரியான இணையை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. இலக்கண குறிப்பு தான் கொடுத்துருக்காங்க. வீசு தென்றல் பண்பு தொகை, வட்டத்தொட்டி பண்பு தொகை, மார்கழி திங்கள் பண்பு தொகை, மலர்கை உவமை தொகை, கொள்களிறு வினைத்தொகை. இதில் எது வந்து சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. வீசு தென்றல் வந்து பண்பு தொகை வராது, வினைத்தொகை, இது வந்து தவறு. வட்டத்தொட்டி பண்பு தொகை, இது வந்து சரியானது. மார்கழி திங்கள் இரு பெயரோட்டு பண்பு தொகை, இதில் வெறும் பண்பு தொகை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, மூணு தவறு. மார்கழி திங்கள் வந்து இரு பெயரோட்டு பண்பு தொகை. அடுத்தது மலர்கை உவமை தொகை, நாலு வந்து சரி. அஞ்சு கொள்களிறு வினைத்தொகை, அஞ்சும் சரி. வீசு தென்றல்னா வினைத்தொகை வரணும், இதில் பண்பு தொகைன்னு கொடுத்துருக்காங்க, ஒன்று வந்து தவறு. வட்டத்தொட்டி பண்பு தொகை, இது வந்து சரி. மார்கழி திங்கள் பண்பு தொகைன்னு கொடுத்துருக்காங்க, இரு பெயரொட்டு பண்பு தொகை, இதுதான் சரியானது, இதில் மூணு வந்து தவறு. மலர்கை உவமை தொகை, இது சரியானது. கொள்களிறு வினைத்தொகை, இதில் சரியானது எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு அஞ்சு இதுதான் சரியானது. ரெண்டு நாலு அஞ்சு ஆப்ஷன் வந்து பி, இதுதான் சரியானது. இப்போ பார்த்த வினாக்களில் எத்தனை வினாக்களுக்கு உங்களால் பதிலளிக்க முடிஞ்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.